ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி குக்கரில் எப்படி செய்யலாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், நெய் ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் பிரியாணியில் ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அது லேசாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா பொன்னிறமாக ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு அது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே சைடில் நம்ம வந்து பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இது என்னென்னா கொத்தமல்லி, புதினா, ம பச்சை மிளகா ஒரு மூணு, காரத்துக்கு தேவையான அளவு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெங் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி நல்லா அது ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த ப புதினாவோட பச்சை வாசம் போகிற அளவு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். வேறு எந்த பொடியுமே நான் இதில் சேர்க்கலை. வெறும் சில்லி பவுட்ரு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஆஃப் கிலோ சிக்கன் தான் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் அரிசி வந்து one and half cup add பண்ணியிருக்கேன். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை ஆட் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒன் அண்ட் ஆஃப் கப்புக்கு த்ரீ கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு உப்பு காரம் பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுடலாம். ரெண்டு விசில் தான் விட்டுருக்கேன். இது வந்து நான் சமைச்சது வந்து நார்மல் ரைஸ் தான், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸ். கடைசியாக இந்த மாதிரி தான் ஃபைனல் லுக் இருந்துச்சு. டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.